வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திருவள்ளூர் அருகே சுமார் 70 லட்சம் மதிப்புள்ள ஊராட்சிக்கு சொந்தமான நிலத்தை வருவாய்த்துறையினர் ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து அகற்றி மீட்க முயற்சித்த போது அந்த நிலத்தை அனுபவித்து வரும் குடும்பத்தினர் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்வோம் என மிரட்டல் விடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் வசித்து வரும் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி ஒருவர் அதே பகுதியில் சுமார் 70 லட்சம் மதிப்புள்ள 32 சென்ட் ஊராட்சிக்கு சொந்தமான நிலத்தை அனுபவித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த நபர் ஊராட்சியின் பல பகுதிகளில் இதுபோல் ஆக்கிரமிப்பு செய்து வீடுகள் கட்டி வாடகைக்கு விட்டு விடுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அந்த நபர்களுக்கு 30 ஏக்கருக்கு மேல் விவசாய நிலம் சொந்தமாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து அப்பகுதியில் வசித்து வரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் பிரபா வட்டாட்சியரிடம் புகார் மனு ஒன்றை அளித்திருந்தார். அந்த மனுவில் திருப்பாச்சூர் பகுதியில் இளைஞர்கள் விளையாடுவதற்கு ஊராட்சியில் சொந்தமான இடம் எதுவும் இல்லை. மேலும் கிராம மக்கள் விழாக்களை நடத்த ஏதுவாக சமுதாய கூடமும் இல்லை. ஆகையால் அந்த இடத்தை மீட்டு தர வேண்டும் என புகார் மனுவில் கூறியிருந்தார். புகாரின் பேரில் வருவாய்த்துறையினர் அந்த இடத்தை ஆய்வு செய்து பார்த்ததில் அந்த 32 சென்ட் நிலம் ஊராட்சிக்கு சொந்தமானதென தெரிய வந்தது. மேலும் அப்பகுதியில் தற்போது புதிய வீடு கட்டும் பணி நடைபெற்று வருவதும் தெரிய வந்தது. இதையடுத்து வட்டாட்சியர் சுரேஷ், கிராம நிர்வாக அலுவலர் லோகநாதன் மற்றும் அதிகாரிகள், போலீசார் ஆகியோர் ஜேசிபி இயந்திரத்துடன் அந்த இடத்தை மீட்க சென்றனர். அப்போது அந்த இடத்தை அனுபவித்து வரும் நபர்கள் ஜேசிபியை உள்ளே அனுமதிக்காமல் அதன் முன்பு படுத்தும் பெட்ரோல் எடுத்து உடலில் ஊற்றிக்கொண்டு உயிரை மாய்த்துக் கொள்வோம் எனவும் அதிகாரிகளை மிரட்டினர். அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதில் 2 நாள் அவகாசம் கேட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் அந்த இடத்தை 2 நாட்களில் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என வட்டாட்சியர் அறிவுறுத்திவிட்டு சென்றார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இச்செய்தி குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.